Namakkal மாவட்டம் ராசிபுரத்தில் கஞ்சா போதை கும்பல் ஒன்று பட்டாக்கத்தியுடன் சாலையில் செல்வோரையும் வாகனங்களையும் தாக்கி அட்டூழியம் செய்த காட்சிகள் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் பிருத்திவிராஜ். பிருத்திவ், வணக்கம். என்ன நடக்கிறது பிருத்திவ்?
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த பட்டணம் சாலை அருகே உள்ள அரசு மதுபான கடையின் உள்ளே மதுப்பிரியர்கள் அமர்ந்து மது அருந்து கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த 4 பேர் கொண்ட கும்பல் மதுபான கடைக்குள் இருந்த நபர்களை பாட்டிலால் தாக்கியும் பின்னர் அங்கிருந்து வெளியே வந்த இளைஞர்கள் சாலையில் நடந்து சென்ற பொதுமக்களை பட்டா கத்தியால் தாக்கியும் தகாத வார்த்தையால் திட்டி தகராறில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் அந்த இளைஞர்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியை கொண்டு பொதுமக்களை தாக்கியதில் 10க்கும் மேற்பட்டோர் மண்டை உடைந்து படுகாயமடைந்ததாக கூறப்படுகிறது. படுகாயமடைந்த பொதுமக்களை அப்பகுதி மக்கள் மீட்டு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்த நிலையில் தற்போது ராசிபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பின்னர் அங்குள்ள பொதுமக்கள் போதையில் இருந்த 4 இளைஞர்களை மீட்டு ராசிபுரம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கவே சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் போதையில் இருந்த இளைஞர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டதில் ராசிபுரம் பகுதியைச் சேர்ந்த ரியாஸ் தூன், அப்ஜுபுத்தீன், பாபு ஆகிய 3 இளைஞர்களை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இளைஞர்கள் மது போதையில் இருந்தனரா அல்லது கஞ்சா போதையில் இருந்தனரா என்பது குறித்து தொடர்ந்து ராசிபுரம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த இளைஞர்கள் முதற்கட்டமாக புதிய பேருந்து நிலையத்தில் பட்டாக்கத்திகளுடன் நடந்து சென்று சாலையோர கடை வியாபாரிகளிடம் தகாத வார்த்தைகளால் ஈடுபட்டு பணம் கேட்டதாக கூறப்படுகிறது. அங்கிருந்து சென்ற இளைஞர்கள் பட்டணம் சாலை அருகே காவல்துறையினரால் வைக்கப்பட்டுள்ள பேரிகார்டுகளை எட்டி உதைத்து அதன் மேல் நின்று குதித்தும் மேலும் அங்குள்ள இளைஞர் ஒருவரை தாக்கும் வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சாலையில் சென்ற பொதுமக்களை பட்டாக்கத்தியால் தாக்கி மண்டை உடைத்த சம்பவம் ராசிபுரத்தில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.